ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட மழலைகளின் ரீங்காரம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ம- மல் ஒரு மின்மினி பூச்சியோட கதை சொல்ல போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கதையை கேட்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அழகான காட்டுல நைட் நேரமாக இருந்துச்சு. மரத்தோட நிழல்லாம் நிலா ஒளிக்கு அதுக்கும் நில நிலமாக தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த நைட்ல ஒரு சின்ன மின்மினி பூச்சி மட்டும் அதோட கண்ணை வானத்துக்கு நோக்கி பார்த்து பறந்துகிட்டு இருந்துச்சாம். பறந்துகிட்டே சோகமா யோசிச்சுட்டு இருந்துச்சு. என்னத்தை யோசிச்சுட்டு இருந்துச்சுன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? மற்ற பூச்சியை விட அந்த பூ- மின்மினி பூச்சியோட லைட் பவர் ரொம்ப கம்மியா இருந்துச்சாம். அதை பத்தி யோசிச்சுக்கிட்டே சோகமா பறந்துட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், அது பறந்துட்டு இருந்துச்சுல்ல, அப்போ வந்து ஒரு செடியை பார்த்துச்சு. அந்த செடியில ஒரு மலர் இருந்துச்சு. மலர்னா பூவு, பூவு இருந்துச்சு. அந்த பூவில் வந்து ஒரு ட்ராப் மட்டும் தண்ணி இருந்துச்சு. அந்த தண்ணியை பார்த்த அந்த மின்மினி பூச்சிக்கு ரொம்ப ஆச்சரியம். இந்த பூவில் எப்படி தண்ணி வந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த பூவில் போய் உக்காந்து பார்த்துச்சு. பார்த்தப்போ அந்த துளியை பார்த்துட்டு அந்த ஒரு துளி ரொம்ப அழகா இருந்துச்சு. ஆனா அதுக்கும் பவர் இல்லாம இருந்துச்சா. அப்ப இந்த பூச்சி என்ன தெரியுமா செஞ்சுச்சு? துளி, நீ வந்து ரொம்ப பார்க்க அழகா இருக்க, என்னோட பவரை உனக்கு கொடுத்தேன்னு வச்சுக்குவேன், நீ வந்து இன்னும் அழகாயிருவ அப்படின்னு சொல்லிட்டு அது பக்கத்துல போய் உட்காந்து அந்த ஒரு டிராப் இருந்துச்சு இல்லையா, அந்த தண்ணி, அதை வந்து அப்படியே ஒளிர செஞ்சிச்சு. ஒளிர செஞ்சிச்சுன்னா அதை வந்து பிரைட்டா மாத்துச்சு. அதை மாத்தும் போது ஃப்ரெண்ட்ஸ், அந்த லைட்டை எரிச்சதும் அந்த ஒளி இருக்கு இல்லையா, அந்த டிராப்ல இருந்த ஒளி அந்த பூவோட இதழெல்லாம் பட்டு அப்படியே கால் காடெல்லாம் மின்ன வச்சிருச்சு. அதை பார்த்த அந்த மின்மினி பூச்சிக்கு ரொம்ப சந்தோஷம், ரெண்டாவது ஆச்சரியம். நம்மளே ரொம்ப மங்கி போய் தான் இருக்கோம் நம்ம லைட்டேவும், ஆனா நம்ம லைட் கொடுத்த இந்த ஒரு துளி டிராப் பாரு எவ்வளோ தூரத்துக்கு காடையும் கொஞ்சம் கொஞ்சமா பிரைட் ஆக்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா மற்ற மின்மினி பூச்சி இருக்கு இல்லையா, இதெல்லாம் பார்த்ததும் அப்படியே ஓடி வந்தாங்க. ஓடி வந்து, ஏ இங்க என்ன புதுசா இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. பார்த்தா அந்த டிராப்ல இருந்த அந்த தண்ணி நல்லா மின்னிட்டு இருந்துச்சு. இதை பார்த்து மற்ற மின்மினி பூச்சிகளுக்கும் ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. மற்ற மின்மினி பூச்சிகள் சந்தோஷமா இருந்ததை பார்த்ததும் அந்த ஒரு மின்மினி பூச்சி சேடா இருந்துச்சு இல்லையா, அந்த மின்மினி பூச்சிக்கு அப்பதான் புரிஞ்சிச்சாம். ஓ, நம்ம வந்து நம்ம ஒளி சின்னதாக இருந்தாலும் அதை வந்து அந்த டிராப்டை கொடுக்கவும் இந்த உலகமே ஒளிர்ற அளவுக்கு எவ்வளோ தூரத்துக்கு பிரைட் ஆயிருச்சு. நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்கிறத கண்டிப்பாக மற்றவங்களுக்கும் பகிரணும் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிச்சான்.
ஃப்ரெண்ட்ஸ், இதிலிருந்து நான் என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சுக்கிட்டேன், அதை உங்களுக்கும் சொல்லுறேன். உண்மையான அழகு வந்து அதோட ஒளியில இல்லை, அந்த மின்மினி பூச்சியோட ஒளியில இல்லை, அதை எப்படி அது பயன்படுத்துச்சோ அப்படின்றதுல தான் இருக்கு. அதுகிட்ட இருந்த அன்பால அது வந்து ஷேர் பண்ணுச்சு. ஷேர் பண்ணும்போது நம்ம கிட்ட இருக்கிறத அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணா இயற்கையும் நமக்காக நிறைய செஞ்சு கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கதை நல்லா இருந்துச்சா? கதை பிடிச்சிருந்தா அந்த சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், அப்புறம் வந்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நான் உங்கள் மழலைகள் ரீங்காரம் அடுத்த கதையில் சந்திக்கிறேன். பாய்.